ஆஹ் ஒரு சிலர் வந்து திருமணமே தள்ளி போய் அவங்களுக்கு ஒரு முப்பத்தி ஐந்து வயதை நெருங்கினதுக்கு அப்புறம் தான் திருமணம் நடக்குது அப்படிங்கிறதுக்கும் இல்ல வாஸ்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா? இந்த கிழக்கு அந்த மாதிரி ஏதாவது சம்பந்தம் இருக்குங்களா?
சரி, மீண்டும் அதே தான். ஒரு வீட்டுக்குள்ளே சன்லைட் வருது அப்படின்னாவே அவங்களுடைய ஹார்மோன்கள் கரெக்டாக வேலை செய்யும். முப்பது வயசில் வரக்கூடிய ஹார்மோன் ஒரு மாதிரி இருக்கும், பதினெட்டு வயசில் வரக்கூடிய ஹார்மோன் ஒரு மாதிரி இருக்கும், நாற்பது வயசு போகும்போது அவருடைய நம்மளுடைய உடலுடைய ஹார்மோன்கள் மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த இருபதுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே வரக்கூடிய ஹார்மோன் தான் வந்து கல்யாணம் பண்ணிக்கணுன்ற எண்ணத்தை கொடுக்கும். அப்போது சன்லைட்டே வராத வீடு, கிழக்கு முற்றிலும் அடைப்பட்ட வீடு, வடக்கு முற்றிலும் அடைப்பட்ட வீடு, வடகிழக்கில் சமையல், பூஜை அறை, டாய்லெட்டு, இந்த மாதிரியான ஸ்டோர் ரூம் உள்ள வீடுகளில் சுத்தமாக சன்லைட் இருக்காது. தென்மேற்கில் பெட்ரூம் இல்லாத வீடுகள்லையும் வாசலை தெற்கு பார்த்துருக்கும். இந்த மாதிரியான வீடுகளில் தான் அந்த திருமண தடை அப்படின்ற விஷயம் இருக்குது. அவங்க காலம் கடந்தும் பொண்ணு பார்த்துட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு திருமணம் ஆகாது. இது எல்லாமே நம்மளுடைய எண்ணம், நம்மளுடைய தாட் ப்ராசஸ் சம்மந்தப்பட்டது. முதல்ல பொண்ணு பார்க்க போகும்போதே அந்த கல்யாணம் ஆயிடணும், நமக்கு வந்து விரைவில் திருமணம் ஆகணும் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு வரணும். மெதுவாக பண்ணிக்கலாம், முப்பது வயசுக்கு அப்புறம் பண்ணிக்கலாம், செட்டில் ஆன பிறகு பண்ணிக்கலாம், முப்பத்தி ரெண்டு வயசுக்கு அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னா ஸோ நம்மளுடைய தாட் ப்ராசஸ் நெகட்டிவ் ஆயிரும். ஆக்சுவலாக அந்த தாட் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுறதே, இப்போ அந்த தாட் ப்ராசஸ் வழி நடத்துகிறதே வீடு தான். உங்கள் வீடு போல் உங்களுடைய எப்படி சொல்கிறேன், நம்ம எண்ணம் போல் வாழ்வுன்ற மாதிரி உங்கள் வீடை போல தான் உங்களுடைய வாழ்க்கை இருக்கும்.
ஓகே.
தவறான வீடு அப்படின்னா அது தவறான வழிகாட்டுதல் தான் இருக்கும். நல்ல வீடுனா அது இயற்கையாகவே நல்ல வீடு.